அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். காலகாலமாக வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜோதிடத்தில் வந்து நம்மை பற்றி வந்து நாம் யார் என்று சொல்லக்கூடிய ஒரு தெரியல அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த ராகு கேதுகள் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து பெரிய முக்கியமான பங்கு வந்து ராகு கேதுகளுக்கு உண்டு. அப்போ இந்த ராகு கேதுகளை வைத்துத்தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து நாம் ஒரு நிலையை வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே தீர்மானிச்சிடலாம். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே தீர்மானிக்கணும். இவர் இந்த ஜாதகர் வந்து என்ன சொன்னான்னா வந்து எதை இவர் அனுபவிக்க பிறந்தவர், உயிர்காரகத்தை அனுபவிக்க பிறந்தவரா, பொருள் காரகத்தை அனுபவிக்க பிறந்தவரா, இவருடைய கர்மா என்பது வந்து எதை சுற்றி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அது தெரியாமல் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா வாழ்க்கையை வந்து அப்படியே ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கோம். பட் இதன் மூலமாகத்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து உண்மையான கர்மாக்கள் வரும் அப்படின்னு தெரியணும். அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ ஒரு பெண், இப்போ ஒரு பெண்ணோ ஆணோ, அந்த ஆணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 1 3 மேசத்திலிருந்து 1 3 5 7 10 12 ராகு இருந்தார். சாரி 1 3 5 7 9 11 ராகு இருந்தால் அவர் உயிர்காரகம் சார்ந்த விஷயத்தில் உயிர்காரகம் என்று சொன்னால் உடல் சார்ந்த பிணி, பீடை, உறவு, குழந்தை, குழந்தை இவர்களால் இதன் மூலமாகத்தான் அந்த கர்மா இவரை வந்து தாக்கும். என்ன காரணம்னா, எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் அப்படின்னா ரொம்ப க்ளோஸ் நண்பர் தான். அந்த க்ளோஸ் நண்பருடைய ஜாதகத்தில் வந்து காரத்துவம் அப்படிங்கிற இந்த ராகு கேதுகளுடைய காரத்துவம் என்ன அப்படின்னா, அவருக்கு உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய துலாத்தில் வந்து ராகு. அப்போ இந்த துலாத்தில் ராகு இருக்கின்ற காரணத்தினால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவருடைய போராட்டம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணம் சார்ந்ததாக இல்லை, பணம் சார்ந்ததாக இல்லை. அதை எப்படியோ சமாளிச்சிடுறாரு. ஏன்னா அந்த காரகத்துவம் சார்ந்த விஷயத்தில் வந்து அந்த ராகு வந்து என்ன சொன்னா டச் பண்ணலை. ஆனால் உயிர்காரகத்தில் போய் உட்கார்ந்து இருக்கின்ற காரணத்தினால், உயிர்காரகத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ராகு கேதுக்கள் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால் அவருடைய வாழ்க்கையில் வந்து அவர் போராடுவது உடம்பை நன்றாக பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்துக்கு தள்ளப்பட்டுருவார். உடம்பு நல்லா பார்த்துக்கணும். ஆஸ்பத்திரியில் போய் படுத்தாச்சுன்னா வந்து என்ன ஒரு ஆஸ்பத்திரிக்குன்னு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் கிடைக்கும் அப்படின்னா 5 லட்சம் 10 லட்சத்தை வந்து என்ன சொன்னால் நீங்கள் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். அதனால் இது ரொம்ப அற்புதமான ஒரு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் வந்து என்ன சொன்னேன்னா, நீங்கள் பொருளாதாரத்தில் கஷ்டப்படுகிறீர்களா அல்லது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உயிர்காரகத்தில் கஷ்டப்படுகிறீர்களா அப்படிங்கிறதான் உங்களுக்கு. ரெண்டாவது வந்து ஒரு மனதில் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு நர்வஸ் வீக், அந்த நர்வஸ் வீக் எப்பயுமே இருக்கும். அந்த உறவுகள் சார்ந்த விஷயத்தில் வந்து மனஸ்தாபங்களை உருவாக்கக்கூடிய சக்தியாக அந்த ராகு கேதுகள் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கடவுள் வந்து ஃபிட் பண்ணிட்டார். நீங்கள் நல்லா எல்லாரும் எடுத்து பாருங்க, உங்கள் ஜாதகத்தில் வந்து உயிர்காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருக்கிறதா, பொருள்காரகத்தில் ராகு கேதுகள் இருக்கிறதா என்பதை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எதை அனுபவிக்க பிறந்தவர்கள் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அப்போ ஒரு குழந்தையவே எடுத்த, இப்போ ஒரு குழந்தை வந்து என்ன சொன்னால் பிறந்திருக்கிறது என்று சொன்னால் அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனாங்கன்னு வைங்க, அது உயிர்காரகத்தில் அங்கே பிரச்சனை இருக்குன்னு நம்ம சொல்லிடலாம். ஏன்னா நேற்று தான் வந்து இல்லை சளி பிடிச்சிடுச்சு ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டோம் அப்படிம்பாங்க. எதற்கெடுத்தாலும் ஆஸ்பத்திரி போகிறது, அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளை சந்திப்பது, இது பூரா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா அந்த குழந்தைக்கு வந்து அந்த உடல் சார்ந்த பிணி பீடைகள் வந்து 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 கொண்டே இருக்கும். அப்போ வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி இருக்கும். இதே பெண்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெண்களுக்கு எப்படி இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு தெரியுமா? உயிர்காரகத்தில் போய் வந்து பெண்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசம், மிதுனம், சிம்மம், அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா துலாம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா தனுசு, அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா கும்பம். இந்த காரகங்களில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் குடும்பத்தில் வந்து உயிர் பற்றோடு இருப்பார். உண்மை, உயிர் பற்றோடு இருக்கும். ஏன்னா பெண்களுக்கு வந்து எப்படி இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவங்க உயிர் பற்றோடு இருந்தால்தான் குடும்பத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேன்மைப்படுத்தி கொண்டு போக முடியும். அதே சமயத்தில் என்ன சொல்கிறான்னா பொருள் பற்று காரகத்தில் வந்து பெண்களுக்கு ராகு கேதுகள் இருந்தால் நான் வேலைக்கு போகணும், நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும், நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமே வந்து என்ன சொல்கிறான்னா அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்துடும். ரெண்டாவது, ஆண்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருள் காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் அவன் சம்பாத்தியம் பண்ணுவான். ஏன்னா அவனுடைய எண்ணம் ஃபுல்லாகவே வந்து என்ன சொல்கிறான்னா பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்தணும் அப்படிங்கிற வெறி இருக்கும். அந்த வெறி இருக்கும். ரெண்டாவது, காசுக்காக ஆசைப்பட்டுட்டே இருப்பான். என்ன காரணம்னா என்ன சொல்கிறான்னா அந்த கர்மா என்பது வந்து உங்களுக்கு ராகு கேதுகளை வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முடிவுரை பண்ணிடலாம், முடிவுரை பண்ணிடலாம். அப்போ அந்த முடிவுரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொல்ல, ஒரு பெண்ணுக்கு வந்து ராகு கேதுகள் வந்து உயிர் பொருள் காரகத்தில் இருக்குது. அந்த அம்மா என்ன சொல்கிறான்னா படிச்சிருந்து வேலையே கிடைக்கல. ஒரு வேலை இல்லாமல் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு திண்டாட்டம், ஒரு பிரச்சனை, எங்காவது வேலை கிடைக்கும். ஆனால் வேலைக்கு போகிற இடத்துல பிரச்சனை. எப்படி பிரச்சனை ஒன்று சரி, ஏதோ ஒரு விதத்தில் அது பிரச்சனை வந்து வந்துடுது. அப்போ பிரச்சனை வந்துடுது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து அவர்களுக்கு சில பிரச்சனைகள் தன்மைகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்துடும். அப்போ இதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா நான் வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த வீடியோவுடைய கடைசி எண்டில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அப்போ இந்த உயிர்காரகத்திற்கு வந்து என்ன சொல்லலான்னா அதிபதியான கிரகம் யார், பொருள்காரகத்துக்கு அதிபதியான கிரகம் யார் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவர்களுக்கு பிரீதி பண்ணாமல் இவங்க கட்டுப்பட்டுருவாங்க.
எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆண் வீட்டுக்கு தலைவர் யார், பெண் வீட்டுக்கு தலைவர் யார், இவர்கள் தான் இவர்கள் கண்ட்ரோலுக்குள்ளே தான் வந்து என்ன மற்ற கிரகங்கள் வந்து இந்த கிரகங்கள் வரும். அப்போ வரும்போது என்ன சொன்னா அதற்கு எப்படி பிரீதி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்ளணும். அப்போ வந்து என்ன சொன்னா இப்போ வந்து இருக்கிற கண்டென்ஸ் ஆஃப் வியூகத்தில் வந்து என்ன சொன்னா ஒரு மனிதனுடைய ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருந்தால் அவனுக்கு உயிர் சார்ந்த பிரச்சனையிலும் நண்பர்கள் ப்ளஸ் என்ன சொன்னா குடும்பம் சார்ந்த பிரச்சனையிலும் அவன் பிரச்சனையை எதிர்கொண்டு நோக்கி கொண்டே இருக்க வேண்டியது வந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த உயிர்கார ஒரு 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 இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனத்தை, அதாவது என்ன சொல்கிறான்னா மிதுனத்திலையும் தனுசுலையும் ராகு கேது. அது எப்போ பார்த்தாலும் வீட்டுக்காரரு சரியில்லை சார், பையன் வந்து சொன்னோடி கேட்க மாட்டேங்க சார், வந்த மருமகளும் சரியில்லை சார், நான் என்ன சார் பண்ணுவேன் அப்படின்னு. அப்போ அது பேசும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே ராகு கேதுகள் எங்கே இருக்குது, உயிர்காரகத்தில் போய் உட்காந்துருச்சு. அப்போ அந்த உயிர்காரகத்தில் போய் உட்கார்ந்ததுனால வந்து சார் அதோடைய கஷ்டம், கவலைகள், பிரச்சனைகள், தன்மைகள் எல்லாமே என்ன சொல்கிறான்னா வந்து அந்த உறவு சார்ந்த விஷயம், உறவு என்று சொல்லக்கூடிய இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் தான் இருக்கும். இன்னொரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ராகு கேதுகள் வந்து என்ன சொல்கிறான்னா பொருள் காரகத்தில் இருக்கிறது. அந்த பெண்மணி பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து எங்காவது என்ன சொல்கிறான்னா நமக்கு இன்னைக்கு ஒரு 500 ரூபா சம்பளம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தில் தான் இன்று வரை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பெண் வந்து என்ன சொல்கிறான்னா போராடி கொண்டிருக்கிறாள். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா ஒவ்வொரு ஜாதகத்தில் வந்து ராகு கேதுகள் இருக்கின்ற நிலை வந்து இதுதான். அப்போ நீங்கள் எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, நம்ம ஜாதகத்தில் வந்து என்ன சார் ராகு கேதுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உயிர்காரகத்தில் இருக்குதா, உடம்பை நன்றாக பத்திரமாக நல்லா பார்த்துக்கணும். ஒரு நாளைக்கு வந்து என்ன சார் 2 தடவை நல்லா குளிக்கணும். ஹீட்டு, உடம்புல இருக்கிற ஹீட்டை வந்து நல்லபடியாக மெயின்டைன் பண்ணணும். உடல் சார்ந்த விஷயத்தில் சின்ன நோய் வந்தாலும் என்ன சொன்னான்னா அதற்குண்டான வந்து என்ன சொன்னான்னா நிலையை வந்து நம்ம என்ன செய்யணும், பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொண்டு எந்தவித பாதிப்பில் தன்மைகள் இல்லாமல் பார்த்து கொண்டு நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து உடம்பை நல்லா பார்த்துக்கிடணும். உயிர்காரகத்திற்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். காலையில் வந்து என்ன சார் சீக்கிரமாக ஏர்லி மார்னிங் எந்திக்கணும்.
எந்திரிச்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லா வந்து காலைக்கடன்களை கழித்து வாக்கிங் போய் வந்து உடல் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களுக்கு உண்டான காரியங்களையும் நம்ம உணவுகளை வந்து எப்படி ஒரு மென்மையாகவும் ஒரு அழகாகவும் எடுக்கணும். டயத்துக்கு தூங்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஒரீஸை ரொம்ப வச்சுக்கிடக்கூடாது. ஒரீஸை வந்து என்ன சொன்னால் ரொம்ப வச்சுக்கிடக்கூடாது. அப்போ ஒரீஸை ரொம்ப வச்சுக்கிடாமல் நீங்கள் வந்து என்ன சொன்னால் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இந்த ராகு கேதுகள் கொடுக்க போகின்ற தண்டனையோ பிரச்சனையோ உங்களுடைய உயிர்காரகத்தை வைத்துத்தான். பிள்ளைகள் தன்மைகள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா பிரச்சனை இல்லாத தன்மையோடு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வச்சுக்கிடணும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலும் தன்மைகளிலும் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து எந்தவித பிரச்சனை தன்மைகள் இல்லாமல் வந்து கண்டிப்பாக வச்சுக்கிடணும். அப்படி வைத்து கொள்ளும் போது என்ன சொல்லணும், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லணும்னா போராட்டங்கள் தன்மைகள் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். சரி, மற்றவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து பொருள்காரகம் சார்ந்த விஷயத்தில் வந்து ரிஷபம், அதற்கடுத்து கடகம், அதுக்கடுத்து கன்னி, அதுக்கடுத்து விருச்சிகம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மகரம், அதுக்கடுத்து என்ன சொன்னால் மீனத்தில் வந்து என்ன சொன்னால் ராகு கேதுகள் இருந்தால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் தான் பிரச்சனை வரப்போகிறது. இப்போ எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா ராகு கேதுகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து பொருள் காரகத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து இருக்கின்ற காரணத்தினால் என்னுடைய அடிப்படை காலம் முதல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருந்தோம், பொருளாதாரத்தில் வந்து தான் வந்து எனக்கு வந்து எப்பயுமே செக் வைப்பான், பொருளாதாரத்தில் தான் செக் வைப்பான். அப்போ பொருளாதாரத்தில் வந்து செக் வைப்பான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, நான் எப்பயுமே என்னுடைய இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா இது ஒரு உண்மையான நிகழ்வு. ஏன்னா இதெல்லாம் நீங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கிடணும். இது யாரும் உண்மையுமே ஒரு தன்னை ஒரு டாம்பிகமான ஒரு மனுஷனாக பேசுவதில் வந்து பெரிய இதெல்லாம் கிடைக்க போகிறது கிடையாது. ஒரு ஜோதிடர் கூட வந்து தன்னுடைய கஷ்டத்தை வந்து இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன்னு சொன்னால் தான் உங்களுக்கும் வந்து புரியும். நான் வந்து என்ன சொன்னேன்னா கல்யாணம் முடித்த காலத்திலிருந்து ஒரு 10 ஆண்டுகள் ஜோதிடம் படிக்கின்ற வரை பேங்கில் வந்து எந்த பொருளையும் போய் அடை வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். சரி, ஒரு சின்ன சேவிங்ஸ் போட்டேன்னா அந்த பாண்டை தூக்கிட்டு போய் அதில் வந்து என்ன கடன் வாங்குவேன். இப்படியே வந்து என்ன சொன்ன ஒரு 10 ஆண்டுகள் வந்து என்ன சொன்ன பேங்க்கு பேங்கு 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 போய் வைக்கிறத திருப்புறது, பிறகு எடுக்கிறத வைக்கிறது, இப்படியே வந்து என்ன சொன்ன என்னுடைய வாழ்க்கை வந்து என்ன சொல்கிறான்னா போய்கொண்டே இருந்தது. ஜோதிடம் படித்த பிறகுதான் இப்போ நான் பேங்குக்கே போகிறதே கிடையாது, போகிறதே கிடையாது. என்ன காரணம்னா எல்லாமே வேலையாட்கள் இருக்கிற காரணத்தினால் அவங்கள விட்டு வந்து சில வீட்டில் மனைவி அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை பார்த்துக்கிட சொல்லிடு. ஏன்னா நான் என்றைக்குமே சம்பாதித்த பணத்தை வீட்டில் கொடுத்துருவேன். ஏன்னா அதில் வந்து நம்ம வச்சு வந்து பண்படுத்தி ஒரு செயல் நடத்தினோம் என்று சொன்னால் பற்றாக்குறை வரும் என்று தெரியும். அவங்க கையில் வந்து அந்த பொருளாதார பொறுப்பை ஒப்படைச்ச பிறகு அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஸ் கிடைச்சது. என்ன காரணம்னா வந்து என்ன சொன்னால், நம்மளுடைய கர்மா என்பது என்ன சொன்னா ராகு கேதுகள் தான். அந்த ராகு கேதுகள் வந்து உயிர்காரகத்தில் இருந்தால் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும், பொருள்காரகத்தில் இருந்தால் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் தான் வந்து என்ன சொன்னாலும் வரும். அதனால் இந்த உயிர்காரகத்திற்கு அதிபதி யார் என்று சொன்னால் சூரியன், ஆத்மகாரகன். இந்த உயிர்காரகத்திற்கு அதிபதி ஆகிய ஆத்மகாரகன் ஆகிய சூரியனை உயிர்காரகம் சார்ந்த இடத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ராகு கேதுகள் இருந்தால் நீங்கள் டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரியனுடைய ஆதித்ய கிருதயத்தை வந்து கண்டிப்பாக சொல்லணும். சொல்லி முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்க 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 என்ன சொல்றான்னா, உங்கள் குடும்பத்தில் திருமணம் சார்ந்த விஷயம் எல்லாமே வந்து என்ன சொல்றான்னா வந்து திருமணம் லேட்டாக நடக்கிறது, திருமண பந்தத்தில் வந்து கணவன் மனைவிக்குள் வந்து அடிதடி சண்டை பிரச்சனைகள் இருப்பது எல்லாமே இந்த ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருப்பதனால் தான். அப்போ டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுவது, சூரியனுடைய ஆதித்ய கிருதயத்தை வந்து சொல்லுவது, முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுப்பது, சிவனை வழிபாடு செய்வது. இந்த ராகு கேதுகள் வந்து என்ன சொன்ன உயிர்காரகத்தில் இருக்கின்ற தன்மைக்கு இந்த ஆதிபத்தியத்தை வந்து நீங்கள் சிவனை பிடித்து கொள்ளுங்கள். அப்போ சிவனை பிடித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிவனுடைய சூரியன் அப்படின்னு சொல்லி வரும்போது சூரியனுக்கு எருக்கு எருக்கு அப்படிமா, சந்திரனுக்கு முறுக்கு அப்படிமா. சூரியனுக்கு எருக்குன்னா எருக்களஞ்செடி. அப்போ எருக்களஞ்செடிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னால் இந்த ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருந்தால் எருக்களஞ்செடிக்கு வந்து என்ன சொன்னால் தண்ணீர் ஊற்றுங்கள். எருக்களஞ்செடிக்கு தண்ணீர் ஊற்ற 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 உங்களுடைய ராகு கேதுகளுடைய தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும் உயிர்காரகத்தில் இருந்தால். பொருள் காரகத்தில் இருந்தால் அந்த காரகத்திற்கு ஆதிபத்தியமுடைய ஹெட்டு யார் என்று சொன்னால் சந்திர பகவான். அப்ப சந்திர பகவான் தான் ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்றான்னா சூரியனுக்கு உயிர்காரகம் தான் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏன்னா அவருடைய ராசி வந்து என்ன சொன்னான் சிம்மம் உயிர்காரகம். சந்திரனுக்கு வந்து பொருள் காரகம் ஆகிய கடகத்தை தான் கொடுத்தார்கள். அப்ப தாய் எப்பயுமே என்ன சொல்றான்னா பொருள் காரகத்திற்கு தான் அதிபதியாக வருவாள்.
தகப்பனுக்கு அந்த ஆதிபத்தியம் கிடையாது. தகப்பன் வந்து எப்பயுமே உயிர் சார்ந்த விஷயத்தில் தான் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருப்பான். தாய் வந்து என்ன சொன்னான்னா பொருள்காரகம் சார்ந்த விஷயத்தில் தான் முக்கியத்துவத்தை வந்து என்ன சொன்னான்னா பிடிப்பாள். எந்த குழந்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து அவளுக்கு வந்து 2 ரூபா கொடுத்து ஒரு சேலை எடுத்து கொடுத்துச்சுன்னா இந்த பிள்ளை தான் என் பிள்ளை வந்து கடைசி வரைக்கும் என்னை பார்க்கும்னு சொல்லுவான். அதே மாதிரி தகப்பனுக்கு யார் எடுத்து கொடுத்தாலும் எடுத்து கொடுக்காவில்லாட்டாலும் என்ன சொன்னான்னா அந்த வார்த்தையை கூற மாட்டார். அவர் உயிர் காரகத்திற்கு ஆதிபத்தியமுடைய சிவன், பொருள் காரகத்திற்கு ஆதிபத்தியமுடைய ஆகிய சந்திரன் தான் இந்த பிரச்சனைகளை வந்து என்ன சொன்னான்னா வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வருகின்ற காரணத்தினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய ராகு கேதுகள் வந்து என்ன சொல்றான்னா வந்து பொருள்காரகத்தில் இருந்தால் நீங்கள் என்ன சொல்றான்னா தாயிடம் சாபம் வாங்கிறாதீர்கள். தாயிடம் சாபம் வாங்கிடக்கூடாது. ஆண்கள் வந்து என்ன சொல்றான்னா பொருள்காரகத்தில் வந்து என்ன சொல்றான்னா ராகு கேதுகள் இருந்தால் தகப்பனாரிடம் சாபத்தை வாங்கிவிடக்கூடாது. அதனால வந்து என்ன சொல்றான்னா வந்து எப்போ வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய இந்த காரியத்தில் வந்து பிரச்சனைகள் வராமல் நன்றாக இருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உயிர் பொருள்காரகத்தை சார்ந்தவர்கள் சந்திர வழிபாடு பண்ணணும். கண்டிப்பாக சூரிய வழிபாடு என்பது பகலில் பண்ணிடுவாங்க. எந்த ஒரு மனிதனும் உங்களுக்கு ராகு கேதுகள் வந்து உயிர் பொருள்காரகத்தில் இருந்தால் இரவு நேரத்தில் வந்து என்ன சொல்றான்னா சந்திர தரிசனம் பண்ணுங்கள். அது பயங்கரமாக இருக்கும். நேற்று வந்து என்ன சொல்றான்னா வந்து பௌர்ணமி முழு நிலவு அப்படியே வந்து என்ன சொல்றான்னா அழகாக நம்ம வழிபாடு பண்ணோம்னா நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற தோஷங்கள் வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா போகும். இதெல்லாம் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள நுணுக்கமான விதிகள். ரெண்டாவது என்ன சொன்னா முருங்கை மரத்திற்கு வந்து தண்ணீர் ஊற்றுவது ரொம்ப சிறப்பு. அதே சமயத்தில் சூரிய பகவான் நமக்கு கெட்டாக வந்து விட்டார் என்று சொன்னால் ஆத்மாவுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து சூரியனும் அதே சமயத்தில் பொருளுக்கு சந்திரனும் தான் வந்து இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் இருவருமே வந்து என்ன சொல்ற இவர்கள் இருவர் தான் நமக்கு வந்து பிரச்சனைகளுக்கு கடைசிக்கு தீர்வாக வருவார்கள். அப்போ அந்த தீர்வாக வரக்கூடிய காரணத்தினால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன சொல்றாங்க, இந்த இருவரில் உங்களுக்கு யார் சம்பந்தப்பட்டவர் என்று உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்து நீங்கள் வந்து அதை வந்து வழிபாட்டு மூலமாகவும் கோதுமை உணவை வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு இந்த ராகு கேதுகள் வந்து உயிர்காரகத்தில் இருக்கிற காரணத்தினால் கோதுமை உணவை வந்து என்ன சொன்னான்னா டெய்லி ஒரு முறை வந்து சாப்பிடுங்கள். அதே சமயத்தில் வந்து பொருள்காரகத்தில் வந்து என்ன சொன்னார் ராகு கேதுகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா வந்து டெய்லி வந்து என்ன சொன்னா ஒரு டம்ளர் பால் ப்ளஸ் வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே அரிசி சாதம் வந்து இயற்கையாகவே எல்லாரும் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஆதிபத்தியமாக இருக்கிற காரணத்தினால அந்த மாதிரி சாப்பிட்டு உணவாலும் வழிபாட்டாலும் இந்த முறையை வந்துருக்கலாம். அப்போ கடைசியான இந்த கின்ஸ் என்னன்னா உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய 1, 3, 5, 7, 9, 11 ராகு கேதுகள் இருந்தால் அவருக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள், உயிர் சார்ந்த பிரச்சனைகளில் தான் அவர் சிக்கி தவிப்பார். பொருள்காரகமான 2, 4, 6, 8, 10, 12 வந்து ராகு கேதுகள் இருந்தால் அவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து எதில் வந்து சிக்கி தவிப்பார் என்று சொல்றார், பொருளாதாரத்தில் தான் சிக்கி தவிப்பார். இதை கண்டே வந்து என்ன சொன்ன இவருடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லிவிடலாம். இதை பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு எப்படி பிறந்திருக்கிறது, இவர்களை எந்த ரூபத்தில் நம்ம வந்து என்ன சொன்னோம், உயிர்காரகம் சார்ந்த விஷயமா, பொருள்காரகம் சார்ந்த விஷயத்தாமா, இதை எப்படி நம்ம வந்து கொண்டு போக வேண்டும் என்பதை அது ஜாதகத்தை பார்த்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து இந்த நடைமுறையை கடைபிடிங்கள். உயிர்காரகத்தில் இருந்தால் சூரிய வழிபாடு, பொருள்காரகத்தில் இருந்தால் சந்திர வழிபாடு பண்ணி வாழ்க்கையை வந்தன சொன்னான வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.